இந்த வீடியோவுடைய பதிவு பார்த்தீங்கன்னாக்கா 3 டைப்பாக நம்ம வந்து பிரிச்சிருக்கிறவங்க பிஸ்னஸை. ஃபஸ்ட் டைப் பார்த்தீங்கன்னாக்கா ஹோல்சேல், செகண்டு பார்த்தீங்கன்னாக்கா சொந்தமாக கடை வச்சுருக்கிறவங்க எப்படி வந்து இங்கே பர்ச்சேஸ் பண்ணலாம், மூணாவதாக பார்த்தீங்கன்னாக்கா தவணை முறையில் இந்த பிஸ்னஸை எப்படி பண்ணுறது. முதல் கட்டமாக வந்து நம்ம வந்து ஹோல்சேல் வந்து எந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்ட்டா, இப்போ குறைஞ்சபட்சமாக வந்து பார்த்திங்கனாக்கா முதலீடு ஒரு 3 லட்ச ரூபா வேணும். அதிகபட்சமாக வந்து ஒரு 5 to 10 நீங்கள் எவ்வளோ வேணாலும் வச்சுக்கலாம். ஆனால் மினிமம் வந்து 3 லட்ச ரூபா இருக்கணும். இந்த 3 லட்ச ரூபா இருந்தால் தான் வந்து இந்த ஹோல்சேல் பிஸ்னஸை வந்து நம்மளால் வந்து ஸ்டார்ட் பண்ண முடியும். இப்போ நீங்கள் ஒரு 3 லட்ச ரூபாய்க்கு வந்து ஃபஸ்ட்டு கொள்முதல் பண்ணிக்கிட்டீங்க. இது கிட்ஸ் ஐட்டம் பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு 16 to 18 item இருக்கும். அதாகப்பட்டது கேப்பில் இருந்து ஜட்டி, இது மாதிரி சாக்ஸு, அதே மாதிரி ட்ராயரு, பேண்ட்டு, இந்த மாதிரி வந்து நிறையா இருக்குது. அது ஒரு 16 வெரைட்டிஸ் வந்து இருக்குது. 16மே வந்து ரன்னிங்கில் உள்ள ஐட்டம் தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து வருஷத்தில் 2 சீசன் வரும். ஒன்று சம்மர், ஒன்று வின்டர். இந்த மாதிரி ரெண்டுக்கும் வந்து இந்த சேல்ஸ் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். கம்பல்சரி இந்த 2 டயத்தில் வந்து இந்த கிட்ஸ் வேர் வந்து ஓடிக்கிட்டே தான் இருக்கும். இப்போ பொதுவாக வந்து நம்ம ஹோல்சேலை ஏன் நம்ம எப்படி ஆரம்பிக்க சொல்கிறோம்னாக்கா, நீங்களே ஒரு உதாரணத்துக்கு ஒரு கடை வச்சுருக்கீங்கன்னாக்கா டைரெக்டாக போய் கடையில் போய் வாங்க போனாக்கா எல்லாத்துலேயும் வந்து பீஸ் கணக்கில் தான் கொடுப்பாங்க. இப்போ மினிமம் வந்து 6 எடுக்கணும், இல்லாட்டி 12 எடுக்கணும். அந்த மாதிரி தான். 12 கீழே பெரும்பாலும் கிடைக்காது. அந்த மாதிரி 12 பீஸ் தான் எடுக்கணும். அந்த மாதிரி கணக்கில் தான் வந்து இப்போ பொதுவாக வந்து ஹோல்சேல் மார்க்கெட்டில் வந்து கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. அதை வந்து கடை வச்சுருக்கிறவங்க போய் வாங்கிட்டு வந்து சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இப்போ நம்ம எப்படி ஆரம்பிக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த சின்ன சின்ன கடைகளை டார்கெட் பண்ணி இந்த நம்ம சொல்லக்கூடிய பொருள்கள் எல்லாத்தையுமே வாங்கிக்கணும். வாங்கிட்டு போய் அந்த கடைக்காரவங்க 2 பீஸ் கேட்டாலும் சரி, 3 பீஸ், மினிமம் 3 பீஸ் கணக்கு பண்ணி அவங்களுக்கு நீங்கள் சேல்ஸ் பண்ண ஆரம்பிக்கணும். அப்படிங்க போகும்போது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னாக்கா, பரவாயில்ல, நம்ம ஒரே மாடல் ஒரே டிசைனில் வந்து நம்ம முதலீடு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண தேவையில்லை, தேடி வர்றாங்க, நம்ம இடத்துல கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அப்படிங்க போகும்போது தாராளமாக உங்களுக்கு வந்து ஆர்டர் கொடுப்பாங்க. பொதுவாக இந்த துணி ஐட்டத்தை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வெளித்தோற்றத்துக்கு வந்து இது ஒரு சின்ன சின்னதாக தெரியலாம், சரி கம்மியான இன்வெஸ்ட்மெண்ட்டாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டு இழுத்துக்கிட்டே போகும். பொதுவாக துணிக்கடை வச்சுருக்கவங்களுக்கு தெரியும், எவ்வளோ தான் சரக்கு போட்டாலும் சரி கடைசியில் பார்த்தீங்கன்னாக்கா அது கடையில் சரக்கே இல்லாத மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அந்தளவுக்கு வந்து துணியில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டு நம்ம போடுறது வந்து தெரியாது. அது பாட்டுக்கு வந்து உள்ளே பிடிச்சிக்கிட்டே இருக்கும். நம்ம எவ்வளோக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டு போட்டாலும் அது பத்தாதுன்னு தான் சொல்லுவாங்க. அந்தளவுக்கு வந்து மாடல்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு மாடல் வரும், உடனே அந்த மாடல் தான் மக்கள் கேட்பாங்க. டிசைன்ஸ் வந்து மாறி மாறி வந்துக்கிட்டே இருக்கும், மாறி மாறி போய்கிட்டே இருக்கும். அப்படிங்க போகும்போது நம்ம கரெக்டாக செலக்டடாக நான் சொன்ன மாதிரி நீங்கள் வந்து ஒரு டிசைன் எடுக்கிறீங்களா, அந்த ஒரு டிசைனை வந்து 4 கடைக்கு பிரித்து கொடுத்துட்ற மாதிரி பிளான் பண்ணிங்கனாக்க ஒவ்வொரு கடையிலையும் வந்து நல்ல ஆர்டர் வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி வந்து நீங்கள் ஹோல்சேலை ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து சக்ஸஸ் பண்ண முடியும். ஆனால் நீங்கள் சரி இது மாதிரி வந்து எனக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டை போட்டு முடக்கிறதுக்கு பயமாக இருக்குது, லாஸ் ஆயிரும் அப்படின்னு நினச்சா இன்னொரு ஐடியாவும் பண்ணலாம். நீங்கள் வந்து இது மாதிரி மெயினான ஹோல்சேல் கடையில் போய் அங்கேருந்து சாம்பிள்ஸ் மட்டும் வாங்கிக்கணும். இப்போ எல்லாத்துலேயும் வந்து ஒவ்வொரு பீஸ் வாங்கிக்கணும். வாங்கிட்டு நீங்கள் ஆர்டர் எடுத்துகிட்டு அந்த ஆர்டர்ஸை மட்டும், இப்போ நீங்கள் ஒரு 10 கடையில் ஆர்டர் எடுத்திருப்பீங்க, 10 கடையில் டோட்டல் அடித்து பார்த்தீங்கன்னாக்கா இதில் இவ்வளோ இதில் இவ்வளோன்னு தெரியும். நீங்கள் இது வந்து வாங்க போகும்போது மொத்தமாக நீங்கள் இவங்கள்ட்ட அந்த ஆர்டர்ஸை மட்டும் எந்த டிசைன்லாம் வந்து பாஸ் ஆகிருக்கோ அந்த டிசைன்ஸ் மட்டும் மொத்தமாக வாங்கிட்டு வந்து நீங்கள் எல்லாத்துக்கும் வந்து இங்கே வந்து சப்ளை பண்ணிடலாம். உங்களுக்கு வந்து வீட்டில் ஸ்டாக் வைக்க தேவையில்லை. இந்த மாதிரி பண்ண போகும்போது ஹோல்சேலில் ஓரளவு சக்ஸஸ் பண்ணி தாராளமாக கொண்டுட்டு வர முடியும் உங்களால். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து தவணை முறையில் எந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணலாம். இந்த இது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து கடை பிடிக்க தேவையில்லை. கடை வாடகை, அட்வான்ஸு, ஷோகேஸு இந்த மாதிரி வந்து பல விஷயங்கள் வந்து இந்த பிஸ்னஸில் வந்து நம்மளுக்கு வந்து தேவைப்படாது. இந்த இது எல்லாமே வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக நம்மளுக்கு மாறிடும். இதை வந்து நம்ம எந்த மாதிரி செயல்படுத்தலாம் அப்படின்னாக்கா குறைஞ்சபட்சமாக வந்து நீங்கள் முதலீடு ஒரு 2 to 5 லட்ச ரூபா வரைக்கும் வந்து முதலீடு தேவைப்படுங்க. சரி, இந்த பிஸ்னஸை வந்து நம்ம எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் 5 லட்ச ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு பண்ணுறீங்க அப்படிங்க போகும்போது ஒரு கஸ்டமருக்கு வந்து லிமிட்டு குறைஞ்சபட்சமாக வந்து 1000 ரூபா தான் கொடுக்கணும். 1000 ரூபாய்க்கு மேலே வந்து நீங்கள் கண்டிப்பாக கொடுக்கவே கூடாது. எவ்வளோ பெரிய கஸ்டமராக இருந்தாலும் சரி, நீங்கள் 1000 ரூபாய்க்கு ஒரு கஸ்டமரை மெயின்டெனன்ஸ் பண்ணாக்கா கண்டிப்பாக வந்து 5 லட்ச ரூபா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கெலாம் வந்து ஒரு 500 600 கஸ்டமருக்கு பக்கத்தில் நம்ம கொண்டு வரலாம். இந்த 600 கஸ்டமர்ஸ் அதிகமாக இருக்க போகும்போது பார்த்தீங்கன்னாக்கா நல்ல பிஸ்னஸ் வந்து உங்களுக்கு ரன்னிங்கில் இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ நீங்கள் ஒரு கஸ்டமருக்கு நினைக்கலாம் 5000 ரூபாய்க்கு கொடுத்தோம்னாக்கா நல்லா சேல்ஸ் ஆகுமேன்ட்டு 5000 10,000 ரூபான்னு போட்டாக்க 5000 10,000 ரூபா போட்டிங்கனாக்கா அந்த கஸ்டமர்ஸ் வந்து காசு கட்டுறதுல வந்து உங்களுக்கு பிரச்சனை ஏற்படும். இப்போ வந்து ஒரு 1000 ரூபாய்க்கு கொடுக்குறீங்கன்னாக்கா வாரத்துக்கு 100 50 சொல்லி நீங்கள் விற்க போகும்போது அந்த 100 50 வந்து அசால்ட்டாக வந்துடும். அதே மாதிரி கஸ்டமர்ஸ் அதிகமாக இருக்க போகும்போது ஒரு 100 கஸ்டமர் 200 கஸ்டமர் இருக்காங்க அப்படிங்க போகும்போது ஒரு வாரத்துக்கு வந்து ஒரு 20 கஸ்டமர் கட்டலை, பாக்கி கஸ்டமர் கட்டிடுவாங்க. அது வந்து அமௌண்ட் வந்து பெருசாக வந்து உங்களுக்கு பாதிக்காது. இதே அமௌண்ட் வந்து நீங்கள் பெரிய லெவலில் வந்து தொகையை கொடுத்துருந்தீங்கன்னாக்கா அதை நீங்கள் வாங்காததும் ரொம்ப ரிஸ்க்கு. இந்த தவணை முறை பிஸ்னஸ் வந்து இது ஒன்றும் புதுசு கிடையாதுங்க. இது ஆரம்பத்துலேருந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி ஆன்லைன் மூலமாகவும் வந்து பல நிறுவனங்கள் வந்து டிவி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின்கிற மாதிரி வந்து பல பொருட்களை வந்து விற்பனை செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இது அவரவர் திறமையை பொறுத்தது. பொதுவாக வந்து எந்த ஒரு பிஸ்னஸுமே வந்து அவரவருடைய திறமையை கொண்டு தான் வந்து அந்த பிஸ்னஸ் வந்து வளர்ச்சி அடையுது. அதே மாதிரி நம்மளும் வந்து இந்த பிஸ்னஸில் வந்து நம்மளுடைய திறமையை எஃபெக்டை போட்டு பண்ண போகும்போது கண்டிப்பாக இந்த பிஸ்னஸை வந்து சக்ஸஸ் பண்ணி கொண்டு போக முடியும். மூணாவதாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த கடை வச்சுருக்கிறவங்களுக்கு வந்து நம்ம இந்த பதிவில் என்ன சொல்ல வரோம்னாக்க, பொதுவாக எந்த ஒரு டிசைன்ஸாக இருக்கட்டும், கொள்முதல் பண்ணுறதுங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா வார வாரம் வந்து நம்ம கம்பல்சரி வந்து மார்க்கெட்டில் ஒரு விசிட் அடிச்சுக்கிட்டே இருக்கணுங்க. ஏன்னா இப்போ தீபாவளி வருது, தீபாவளியில் நம்ம ஒரு சேல்ஸ் பண்ணிடுவோம். பொங்கல் வருது, பொங்கலில் ஒரு சேல்ஸ் பண்ணிடுவோம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த இருக்கிறதே வச்சுக்கிட்டு ஓட்டாமல் சரக்கு எந்த ஒரு சரக்கு போட்டாலும் அதிகமாக வந்து கொள்முதல் பண்ணி அதை ஸ்டாக் பண்ணாமல் குறைஞ்சபட்சமாக ஒரு 3 3 பீஸு 6 6 பீஸு அந்த மாதிரி இல்லாட்டி ஒவ்வொரு டசன் வாங்கினாலும் சரி, அதை தெளிவான முறையில் டிசைன்ஸுகளை வந்து பொறுமையாக நிதானமாக வந்து பார்த்து செலக்ட் பண்ணி வாங்கி நல்லா குவாலிட்டியாக வாங்கி பண்ண போகும்போது தாராளமாக வந்து நம்ம வந்து பண்ணக்கூடிய கடையில் வந்து பிஸ்னஸ்களை வந்து அதிகரிக்க முடியும். அதே மாதிரி வாரத்துக்கு ஒரு தடவை இல்லாட்டி மாதத்துக்கு ஒரு 2 டைம் 3 டைம் அது வந்து நம்ம கடையை டெவலப் பண்ணணும்னு நினைக்கிறவங்க டைரெக்டாக அவங்க போய் நேரடியாக பார்த்து கொள்முதல் பண்ண போகும்போது தான் தெரிய வரும். ஏன்னா மார்க்கெட்டு ஹோல்சேல் மார்க்கெட்டுங்கிறது எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு நாளும் வந்து ஒவ்வொரு டிசைன்ஸ் வந்து ஏதாவது ஒரு கம்பெனி ரெடி பண்ணி ரெடி பண்ணி ரெடி பண்ணி வந்து ஹோல்சேல் மார்க்கெட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்கும். அதை நம்ம பார்க்க போகும்போது தான் நம்மளுக்கு ஐடியா தெரியும். இப்போ பார்க்க போகும்போது ஆல்ரெடி நம்மள்ட்ட எவ்வளோ ஓல்டு ஸ்டாக் இருக்குங்கிறது தெரிய வரும். அந்த ஓல்டு ஸ்டாக் ஏதாவது ஒரு ஆஃபர் போட்டு நம்ம சேல்ஸ் பண்ணி விட்டோம்னா தாங்க கண்டிப்பாக நம்மளுடைய பிஸ்னஸை வந்து அடுத்த கட்டத்துக்கு வந்து கொண்டுட்டு போக முடியும். இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கிறது எந்த இடம்னு பார்த்தீங்கன்னாக்கா Tirupur இல் இருக்கக்கூடிய Sha and Sha garments தாங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா முழுக்க முழுக்க ஒன்லி எக்ஸ்போர்ட் சர்ப்ளஸ் மட்டும்தாங்க இவங்கள்ட்ட சேல்ஸ் இருக்குது. மினிமம் வந்து 12 பீஸ் எடுத்தால் மட்டும்தான் கொடுப்பாங்க. ரீட்டைலருக்கு இங்கே வந்து கண்டிப்பாக கிடையாது. பெரிய பெரிய ஹோல்சேலருக்கு மட்டும்தான் இங்கே ஒன்லி 0 to 12 வயசு வரைக்கும் வந்து எல்லாமே கிடைக்குங்க கிட்ஸ் வேர். நீங்கள் அப்படி உங்களுடைய கடைக்கோ அல்லது பிஸ்னஸ்க்கோ இந்த மாதிரி தேவை இருந்துச்சுன்னா தாராளமாக இது Tirupur இல் இருக்கக்கூடிய ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட் காதர்பேட்டையிலேருந்து உள்ளே போனால் ராயபுரங்கிற இடத்துல தாங்க இந்த Sha and Sha garments வந்து இருக்குது. நீங்கள் இங்கே போய் தாராளமாக கொள்முதல் பண்ணிக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது.